காமராஜர் படிக்காத மேதை என்று சொல்வதற்கு இந்த ஒரு உதாரணம் போதும். ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்றால் நாட்டுடைய முதலமைச்சருக்கே உயர்கல்வி படித்த அதிகாரிகள் தான் ஆலோசனை தருவார்கள். அப்படி இருக்கும்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் காட்டூர் மாநாட்டில் கல்வி திட்டத்திற்கு ஆலோசனை கொடுக்க மேடை ஏறுகிறார் காமராஜர். காமராஜரால் எப்படி சரியான கல்வி திட்டத்தை கொடுக்க முடியும் என்று கீழே உட்கார்ந்து கொண்டிருந்த அதிகாரிகள் எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்க மேடையில் பேச ஆரம்பித்த காமராஜர் என்ன சொன்னார் என்று தெரியுமா? நாட்டுடைய கல்வி திட்டத்தை மேம்படுத்த அஞ்சு இன்ஜினியரிங் காலேஜ் இருந்தால் பத்து பாலிடெக்னிக் காலேஜாவது வேண்டும். பத்து பாலிடெக்னிக் காலேஜ் இருந்தால் இருபது இண்டஸ்ட்ரியல் டிரைவிங் ஸ்கூலாவது வேணும். இதை கேட்டு பக்கத்தில் இருக்கும் அமைச்சர்கள் எல்லாம் குழம்பி போக, அதை பார்த்த காமராஜர், ஏன் இப்படி முழிக்கிறீர்கள்? அஞ்சு இன்ஜினியருக்கு கீழே பத்து பாலிடெக்னிக் படித்தவர்கள் வேலை செய்ய வேண்டாமா? பத்து பாலிடெக்னிக் படிச்சவங்க கூட இருபது இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் எடுத்தவர்கள் உதவி செய்ய வேண்டாமா? இன்ஜினியரே எல்லா வேலையும் செய்ய முடியாது, படிப்புக்கு தகுந்த சமநிலை வேணுமா இல்லையா என்று காமராஜர் சொன்னவுடனே, அப்பா இவரா படிக்காதவர் என்று மிரண்டு போயிருக்கிறார்கள் இத்தனை அதிகாரிகளும். காமராஜரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.